திருவண்ணாமலையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தேவிகாபுரத்தில் அமைந்துள்ளது பெரியநாயகி அம்மன் ஆலயம். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு அடுத்து மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஆலயமும் இதுவாகும். மலையின் மீது கனககிரி ஈசன் ஆலயமும் அடிவாரத்தில் பெரியநாயகி அம்மன் ஆலயமும் உள்ளது. கனககிரி ஈசனும் காசி விஸ்வநாதனும் ஒரே கருவறையில் இருப்பது அரிதாகும். ஊரின் நடுவே பெரியநாயகி அம்மன் ஆலயம் ஏழு நிலை ராஜகோபுரத்தோடு கம்பீரமாக திகழ்கிறது. சுயம்பூவாய் தோன்றிய கனககிரி ஈசனுக்கு தினமும் சுடுநீர் அபிஷேகம் உலகிலேயே இங்குதான் நடைபெறுகிறது. பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலின் மூவரி சிற்ப மதிலழகு உலகில் வேறெங்கும் காண முடியாது. பங்குனி மாதந்தோறும் உத்திரப் பெருவிழா இங்கு மிகவும் சிறப்பாக பெரியநாயகி அம்மன் ஆலயத்தில் நடைபெறுகிறது. பொன்மலை மீது சுயம்பூவான கனககிரி ஈசனை தரிசித்தால் வாழ்வில் நிம்மதியும் செல்வமும் என்னாலும் கிடைக்கும். அருள்மிகு பெரியநாயகி அம்மனை தரிசித்தால் வாழ்வில் எக்குறையுமின்றி வளமோடு வாழ்ந்திடலாம். தீரா நோய்களை நீக்கி மன அமைதியும் செல்வங்களையும் கொடுப்பவள் பெரியநாயகி அம்மனே. அக்னியாயிருப்பது அருணாச்சலேஸ்வரர், கனகமாயிருப்பது கனககிரீஸ்வரர். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுகிறது. தேவிகாபுர கனககிரி ஈசனுக்கு வெந்நீர் ஊற்றப்படுகிறது. அண்ணாமலை வந்தோர்கள் தேவிகாபுர பொன்மலைக்கு வருவீரே.